சொக்கநாதா.
மற்றொருவர் தஞ்சமின்றி வந்தடைந்த கால் எனை நீ சற்றுமிரங்காதிருக்கை தன்மையோ கொற்றவா பாவலா கூடற் பரமா பரதேசி காவலன் நீ சொக்கநாதா.
மதுரை நகர் அரசனே, மதுரை நகர்பாவலனே, யாவர்க்கும் மேலானவனே, நீ பரதேசி காவலனாய் இருக்கும் பொழுது வேறு ஒருவரும் திக்கில்லாமல் உன்னிடம் நான் வந்து அடைக்கலம் புக நீ எனக்கு சிறிதும் இரங்காதிருத்தல் அழகோ?
தன்னந்தனியே தமியேன் முறையிட்டால் இன்னம் திருச்செவியில் ஏறாதோ மன்னவனே தென்மதுரை மேவி திருந்திய செங்கோல் செலுத்தும் தன்மதுரை நீயலவோதான்.
சொக்கநாத பெருமானே, நீ தென்னாட்டில் உள்ள மதுரையில் அரசனாயிருந்து சிறந்த ஒரு செங்கோலை செலுத்திய தருமதுரை அல்லவோ? அவ்வாறு இருக்க நான் தன்னந்தனியே துணையின்றி வந்து நீண்ட காலம் முறையிட்டும் அது இன்னமும் உனது திருச்செவியில் ஏறாதது ஏனோ?
என்போல் மலகடினர் எவ்விடத்தும் கண்டதுண்டோ இன்பே மதுரைக்கு இறைவனே அன்பேதுமில்லாத எனை ஆண்ட எண்ணத்தால் தேவரீர் எல்லாமும் வல்ல சித்தரே.
இன்ப வடிவானவனே, மதுரை நகருக்கு அரசனே, சொக்கநாத பெருமானே, என்னைப் போல ஆணவ மலமிக வன்மையாக பொருந்த பெற்றவரை எந்த இடத்திலாயினும் நீ கண்டது உண்டோ? அத்துணை மலவன்மையால் உன்னிடத்தில் அன்பு சிறிதும் இல்லாத என்னை உனக்கு அன்பனாக்கி ஆட்கொண்ட கருணையால் நீ எல்லாம் வல்ல சித்தனே என்பது தெளிவாகிவிட்டது அப்பனே.
நீயே ஒளித்திருப்பை நீ என்றும் காணாமல் நீயே ஒளித்தபடி நின்னருளால் நீயேதான் காட்ட அந்நியமாக் கண்டேன் உனது விளையாட்டது என்ன சொக்கநாதா.
சொக்கநாத பெருமானே, நீ என்றும் எனக்கு தோன்றாமல் நீயாகவே மறைந்திருக்கின்றாய். அதனால் அப்பொழுது உன்னை நான் எவ்வகையிலும் காண முடியவில்லை. பின்பு உனக்கு இயல்பாய் உள்ள அருளால் நீயாகவே உன்னை எனக்கு காட்ட நான் உன்னை என்னின் வேறல்லாதவனாக கண்டேன். உனது விளையாடல்தான் என்னே.
பேரன்பனல்லன் பிழை செய்யான் தானல்லன் ஓரன்பும் இல்லா உலுத்தனேன். பேரன்பு காட்டி என்னைக் காட்டி உனை காட்டி இன்ப தொட்டிலிலே ஆட்டி வளர் சொக்கநாதா.
சொக்கநாத பெருமானே, அடியேன் உன்னிடத்தில் மிகுந்த அன்புடையவன் அல்லேன். உனக்கு யாதொரு பிழை செய்யாதவனும் அல்லேன். மெய்யன்பு பொய்யன்பு என்னும் இருவகை அன்பில் ஒருவகை அன்பும் இல்லாத குறைபாடு உடையேன். எனக்கு நீயே எனது குறைவுடைய நிலையையும் உனது நிறைவுடைய நிலையையும் உணர்த்தி உன்பால் மிகுந்த மெய்யன்பு தோற்றுவித்து அது வழியாக உனது பேரின்பமாகிய தொட்டிலிலே என்னை குழந்தையாக கிடத்தி யான் துன்புற்று அழாமல் அடங்கி என்னை மறந்து தூங்கச் செய்தல் வேண்டும்.
இட்டாசனத்தில் இரவு பகலற்றிடத்தில் முட்டாதிருக்க அருள் முற்றும் தா. அட்டாங்க யோகம்தா நீங்கி ஒழியா சிவானந்த ஆகம்தா சொக்கநாதா.
சொக்கநாத பெருமானே, இரவு பகல் அற்ற இடத்தில் அன்பாகிய ஆசனத்தினின்று பிறழாது அமர்ந்திருக்குமாறு உனது திருவருளை எனக்கு நிரம்ப கொடுத்து அருள். பின் அந்த இடத்தில் அந்த ஆசனத்தில் அமர்ந்து செய்வதாகிய அந்த அட்டாங்க யோகத்தை தந்து அருள். பின் அது வழியாக ஒரு காலத்தும் நீங்குதலில்லாத சிவானந்தமாகிய அழிவற்ற உடம்பை தந்து அருள்.
மோகம் கரைய முழுதும் மலம் கரைய ஆகம் கரைய அறிவானந்த மோகமாய் பூரணமாய் எங்கெங்கும் பொங்கி எழ விழித்த ஆரணனே சொக்கநாதா.
வேதப்பொருளாய் உள்ளவனே, சொக்கநாதப் பெருமானே, எனது மயக்க உணர்வு அற்று போகும்படியும் ஆணவ மலம் முழுதும் தனது சக்தி கெட்டு ஒழியும்படியும் இந்த உடம்பும் தொடர்பு அற்று போகும்படியும் ஞானத்தால் விளைகின்ற இன்பமொன்றே எங்கும் நிறைந்ததாய் நான் பற்றுமிடங்களிலெல்லாம் பொங்கி மேல் எழும்படியும் உனது திருக்கண் நோக்கத்தை செய்து ஆண்டு அருள்.
ஊனதுவான உடலோடு மணுகாமல் அருள் ஆன சிவபோகமதுவாய் அருள்வாய். ஞான கரும்பொருளே வாழ்மதுரை கண்ணுதலே ஆர்க்கும் அரும்பொருளே சொக்கநாதா.
ஞானமே உருவாய் உள்ள பெரிய பொருளாய் உள்ளவனே, மதுரையில் வாழ்கின்ற நெற்றியில் கண்ணை உடைய பெரியோனே, யாவர்க்கும் கிடைத்தற்கு அரிதான பொருளானவனே, சொக்கநாத பெருமானே, புலால் உருவாய் உள்ள உடம்போடு இனி அடியேன் என்றும் பொருந்தாமல் அருளுருவான சிவபோகமேயாய் இருக்கும்படி அருள் செய்வாயாக.
பூண்டமலம் மாண்டு விடப் போந்த சிவானந்த வெள்ளத்து ஆண்டும் எனை மீண்டு விடலாகுமோ? நீண்டமால் வீரனென்பார் தாரா விமலாயனைக் கண்டார் ஆரென்பார் சொக்கநாதா.
உலகத்தை அளக்க நிமிர்ந்து நின்ற மாயோனது முதுகெலும்பை வீணையாகவும் ஏனை எலும்புகளை மாலையாகவும் உடையவனே, தூயோனே, சொக்கநாத பெருமானே, என்னை அனாதியே பற்றியிருந்த ஆணவமலம் ஒழிந்து போக பின்பு வெளிப்பட்டு பெருகிய சிவானந்தமாகிய வெள்ளத்தில் என்னை மூழ்கவிட்டு ஆட்கொண்ட பின்பும் என்னை நீ கைவிடுதல் கூடுமோ? கைவிட்டால் தமியனாய் அலமரும் என்னை கண்டவர்கள் என்னை ஆர் என்று சொல்லுவார்கள். சொக்கநாதன் அடிமை இப்படி அலைகின்றான் என்றுதான் சொல்லுவார்கள். அது உனக்கு பெருமையோ?
முன்னை மலமகற்றி மூதறிவாம் நந்தமயன் தன்னை அறிந்த தபோதனருள் என்னையும் நீ ஆண்டுபரி சொக்கநாதாந்தமருள் கூடலில் தாண்டுபரி சொக்கநாத.
மதுரை மாநகரில் தாவிச் செல்கின்ற குதிரை மேல் வந்த சொக்கநாத பெருமானே, அனாதியான ஆணவ மலத்தை போக்கி பேரறிவாய் விளையும் பேரானந்தத்தை நுகரும் தவத்தவருள் என்னையும் ஒருவனாக நீ ஆட்கொண்டு பின்பு அவர் நுகரும் பேரின்பத்தில் நானும் திளைக்கும்படி நாதத்தையும் கடந்துள்ள உனது திருவடியை எனக்கு அளித்து அருள்.
கருணாநிதியே கடவுளே அன்பர் பொருளான பேரின்பப் பொற்பே, ஒரு நாளும் நீங்காதனதறிவில் நின்ற சுகானந்தமே ஆங்காணி சொக்கநாதா.
திருவருளாகிய பெருஞ்செல்வத்தை உடையவனே, இறைவனே, அடியாருக்கு கைப்பொருளாய் உள்ளவனே, பேரின்பத்தை உடைய வீடு பேராய் நிற்பவனே, சொக்கநாத பெருமானே, எனது அறிவினின்றும் ஒரு நாளும் நீங்காது நிற்கின்ற நிலைத்த இன்பமாவது நீயே. இது உண்மை.
நீரிலே மூழ்கிலும் என் நித்தம் அருச்சிக்கிலும் என் பாரிலே சுற்றிப் பணியிலும் என் வேரிலே உற்றிருந்தாலன்றோ உயிர்க்குருதி ஒன்றிரண்டும் அற்றவனே சொக்கநாதா.
பொருள் தன்மையால் உலகத்தோடு ஒற்றாதல் இன்றியும் கலப்பினால் உலகத்தின் வேறாதல் இன்றியும் இருப்பவனே, சொக்கநாத பெருமானே, ஆன்மலாபத்தின் பொருட்டு உடம்பு தண்ணீரிலே முழுகினால்தான் என்ன பயன்? நாடெங்கும் சென்று பல தலங்களை வணங்கினால்தான் என்ன பயன்? உள்ளம் எல்லாவற்றிற்கும் முதல்வனாகிய உன்னை விட்டு நீங்காது பொருந்தி இருந்தாலன்றோ அது கிடைக்கும்.
என் செயலே என்றே இன்றி இயற்றுவதும் என் செயலும் உன் செயலே என்றேன் உணர்த்துவதும் நின் செயலதாகுமே. என்ன அடியேற்கு உணர்த்தலும் நீயாகுமே சொக்கநாதா.
சொக்கநாத பெருமானே, எதைச் செய்தாலும் அதை நான் என் செயலாகவே மயங்கிச் செய்தலும் அவ்வாறின்றி எல்லாம் உன் செயலே என நான் உணர்வது மட்டுமின்றி பிறர்க்கும் உணர்த்துவதும் உனது அருளால் ஆவனவே என்பதை அடியேன் உணர்கின்றேன். அவ்வுணர்வை தருபவனும் நீயே அன்றோ.
ஈண்டுமெனை ஆண்டிலையேல் என் வினைக்கு ஈடாயானே வேண்டும் பவங்களில் நீ விட்டாலும் பூண்டருளால் அங்கங்கே என்னோடு அந்நியமாய் என்னுருவில் தங்கியருள் சொக்கநாதா.
சொக்கநாத பெருமானே, உன்னை பூசிக்கப் பெற்ற இந்த பிறப்பிலும் நீ என்னை உன் அடியவனாக ஆட்கொள்ளாது விட்டு விடுவையாயின் அது காரணமாக என் வினைக்கு ஈடாக யான் விரும்பும் பிறப்பிலே நீ என்னை புகவிட்டாலும் உயிர்களிடத்தில் நீ இயல்பாகக் கொண்டுள்ள கருணையால் அந்த பிறப்புகளில் எல்லாம் நீ என் அறிவில் வேறற விளங்கி உள்ளத்திலும் எப்பொழுதும் தோன்றி நின்று அருள்க.
உன்னை விட நீங்குமுயிர் ஒன்றில்லை ஆதலினால் என்னை விட நீங்குவதும் இல்லை நீ. பொன்னை விட பூந்தேன் அலருடையாய் பொங்கு மதுராபுரியில் வேந்தே பிரியாவிடை.
அழகிய தேன் பொருந்திய மலர்களே பொன்னாடையை விடச் சிறந்த ஆடையாய் பொலிந்து சூழ்ந்துள்ள மதுரை நகரில் வாழும் மன்னவனே சொக்கநாத பெருமானே, உன்னை விட்டு தனித்திருக்கத்தக்கவனாய் உன்னை நீங்கி போகின்ற உயிர் யாதொன்றும் இல்லை. அதனால் நானும் உன்னை நீங்கி போதல் இயலாது. ஆகவே நீயும் என்னை விட்டு தனித்து நிற்க நீங்குதல் நிகழாது. இதனால் நீ உயிர்களை பிறப்பிற் செல்ல விடும் விடையே உண்மை பிரியாவிடையாம்.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் QR கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.